அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, மல்லி செடியில் வரக்கூடிய புழுக்களையும் பூச்சிகளையும் எவ்வாறு கண்ட்ரோல் பண்றது, மல்லி நல்ல தரமான மல்லியை எப்படி நம்ம வந்து கொண்டு வர்றது, மார்க்கெட்டில் நல்ல விலை கிடைக்கணும், நல்ல கலராக இருக்கணும், காம்பு உடையக்கூடாது, காம்பு நல்லா நீளமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம மல்லி தான் நல்லா இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மல்லி இப்போது எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே வந்து கட்டிங் பண்ணி பக்காவாக இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே சமயத்தில் வெயிலும் ரொம்ப ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கூடவே சாறு உறிஞ்சும் பூச்சிகள் ரொம்ப அதிகமாக வரும். மொக்கு புழு அப்படிங்கிற அரிசி மாதிரி இருக்கக்கூடிய புழுக்களும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஒரு சில ஏரியாவில் கட் பண்ணி விட்டது இப்போ தான் துளுத்துக்கிட்டு இருக்குது, ஒரு சில ஏரியாவில் பூ வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி பரவலாக இருக்கிறத நம்ம இந்த பூச்சிகளையும் புழுக்களையும் எவ்வாறு கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது நாங்கள் இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்குங்க, துளிர் வந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ என்ன ஸ்ப்ரே பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி அடியில் என்ன வைக்கலான்னு பாருங்கள். அடியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் 30 சென்ட் தாங்க வச்சுருக்கேன் பூ அப்படின்னு நினச்சிங்கன்னா 30 சென்ட்டுக்கு ஒரு மூட்டை phytocil, 1 கிலோ Humach, முடிஞ்சால் ஒரு மூட்டை growmag சேர்த்து வைங்க. ஒரு தரமான தெளிவான ஒரு மல்லி செடி நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பூ சைஸு, பூவோட கலரு, காம்போட நீளம், தடிமன் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. ஓகே, இப்போ பூ வந்துக்கிட்டு இருக்குங்க, மொக்கு புழு எனக்கு இருக்குது, பூவில் வந்து மஞ்சளாக இருக்குது, முருவலி அதிகமாக இருக்குது அப்படின்றத இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட மொக்கு புழு இருந்துச்சுன்னா நம்மளோட நானோ கியூ 10லேருந்து 15 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் போட்டுக்குங்க. கூட வந்துட்டு phytocil 50 கிராம், அதனோட சேர்த்து நியூட்ரா 50 மில்லி போட்டுக்கோங்க. இது ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சி பூச்சியான த்ரிப்ஸ் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் பூ வந்து மஞ்சளாக வரும், சிரித்து போகும், காம்பு உடஞ்சி போயிடும், இலை வந்து மடக்குனா டொங்குன்னு உடையும். அப்போது அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ் 15லேருந்து 20 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு, இல்லைன்னா Rizocure 15லேருந்து 20 மில்லி, அதனோட நம்மளோட phytocil பவுடரை 50 கிராம் சேர்த்துக்கோங்க. கூட நம்மளோட Supplimin ரொம்ப அருமையான ஒரு பயோஸ்டிமுலன், அதை வந்துட்டு ஒரு 25 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு சேர்த்து அடிக்கும்போது ஒரு தரமான சிறந்த ஒரு பூக்களை நீங்கள் பெற முடியும். இது இல்லாமல் நல்ல வெயிட் வரும், நல்ல கலர் வந்துடும். இது ரெண்டும் வந்ததுனாலே உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூ பார்த்த உடனே ஒரு 10 ரூபா அது 20 ரூபா சேர்த்து போகும் கிலோவுக்கு. அடுத்தது பூ கட்டுறாங்க இல்லையா, கட்டுறவங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது உங்கள் பூவை தேடி பிடிச்சி வாங்குவாங்க பூ கட்டுறவங்க. அப்போது நமக்கு வந்து மார்க்கெட்டிங்கிறது ஒரு சிரமமாக இருக்காது. என்ன தான் விலை குறைச்சி போனாலும் மகசூல் அதிகமாக வந்துடும், மார்க்கெட்டு நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும், 10 ரூபா ரேட்டு அதிகமாக வரும். அதனால் இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் இந்த கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்யலாம். இந்த phytocil உங்களுக்கு சப்போஸ் உங்கள் ஏரியாவில் கிடைக்கலனாலும் எங்களோட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே.